அழைக்கின்றோம். தராவி தொழுகையிலே முதல் பரிசு இருபத்தி மூன்று மார்க்குகள் பெற்று இன்ஜினியர் அப்துல் சமத் அவர்கள் இந்த பரிசை பெறுகின்றார்கள். நாளை தக்பீர். இல்லை இல்லை கொடுங்க கொடுங்க கொடுங்க. இரண்டாவது பரிசு இரண்டு சகோதரர்களுக்கு போகின்றது. இருவரும் இருபத்தி ரெண்டு மார்க்குகள் எடுத்துகின்றார்கள். சகோதரர் பிரகம்பி கே முபாரக் அலி அவர்கள். நாளை தக்பீர். இரவல் முகமது ஹாலித் அவர்கள்.
நாளைக்கு மொத்தம்
அவங்க அத்தா குலாம் வந்து வாங்கிக்கிங்க. நாளை தக்பீர். மூன்றாவது பரிசு இரண்டு நபர்களுக்கு செல்கின்றது. பதினெட்டு எடுத்து இரண்டு பேர்கள் பரிசு பெறுகின்றார்கள். சகோதரர் அப்துல் முகமது அவர்கள். நாளை தக்பீர். சகோதரி சஃபியா அவர்கள் பதினெட்டு புள்ளிகள் எடுத்து மூன்றாவது பரிசை பெறுகின்றார். வாங்க அப்துல் லத்தீப் பாய் வந்து வாங்கிங்க. தக்பீர். அடுத்து பதினேழு புள்ளிகள் எடுத்து நான்காவது பரிசை சகோதரர் அப்துல் லத்தீப் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்.
நேற்று சொன்ன அப்துல் லத்தீஃபா?
அடுத்து கியாமுல்லைல் போட்டியிலே மஸ்ஜித் அக்ஸா விழிப்புணர்வு போட்டியாக ஏற்பாடு செய்திருந்தோம். மொத்தம் பத்து நாட்கள் நடைபெற்றன. பத்து கேள்விகள் கேட்கப்பட்டன. அதில் ஒன்பது கேள்விகளுக்கு பதில் கொடு அளித்து சகோதரி உம்மு சுமையா அவர்கள் முதல் பரிசு பெறுகின்றார். வரல. இரண்டாவது பரிசை சகோதரர் ஒய் ஜாஃபர் அலி விழுப்புரம் அவர்கள் பெறுகின்றார். அவரும் வரல, வச்சிருங்க. மூன்றாவது பரிசை சகோதரர் நீடூர் சித்திக் அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார். ஏழு புள்ளிகள் எடுத்து மூன்றாவது பரிசை பெறுகின்றார். நான்காவது பரிசை ஆறு புள்ளிகள் பெற்று முகமது ஆதில் அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார். முகமது ஆதில். ஐந்தாவது பரிசை ஐந்து புள்ளிகள் பெற்று முகமது அர்ஷத் பெற்றுக் கொள்கின்றார். ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வரவில்லை, வச்சிருங்க.
வராங்களா? கொடுங்க. முகமது ஆதில், முகமது அர்ஷத் ரெண்டு பேர் தானே? சல்மான் தானே? நாரே தக்பீர். அடுத்து பொது அறிவு போட்டியிலே நாம் ஏறக்குறைய ஐம்பது கேள்விகள் கேட்டிருந்தோம். அதிலே மூன்று கேள்விகள் விடை தந்திருந்தோம். மொத்தம் நாற்பத்தி ஏழு கேள்விகளுக்கு பதில் தர வேண்டும் சொல்லியிருந்தோம். அது நிறைய பேர் என்ன பண்ணாங்க சொன்னா, அந்த பதினஞ்சு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு பேப்பரை நிறைய போட்டாங்க. பின்னாடி உள்ளதை பார்க்கவே இல்லை. நமக்கு முக்கியமே இந்த பின்னாடி உள்ள விஷயங்கள் தான். நம்ம சங்கத்துக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எத்தனை சங்கத்தை நம்ம தொடர்பு வச்சிருக்கிறோம், யாரை கூப்பிட்டு வச்சு நடத்துறோம்னு சொல்லிட்டு வரக்கூடிய வாரங்கள் அதனுடைய விடைகள் எல்லாம் போடப்படும் இன்ஷா அல்லாஹ். அதிலே நாற்பத்தி ஏழுக்கும் நாற்பத்தி ஏழு புள்ளிகள் பெற்று சென்னையை சேர்ந்த சகோதரர் முகமது இல்யாஸ் அவர்கள் முதல் மார்க்கை பெறுகின்றார். முகமது இல்யாஸ் இல்லை, ஜும்மாக்கு அடிக்கடி வர்றவர் தான், ஆளை காணோம். இரண்டாவது பரிசு நாற்பத்தி மூணு புள்ளிகள் பெற்று நம்முடைய முகமது யூனுஸ் அவர்கள் இரண்டாவது பரிசு பெறுகின்றார். நாளை தக்பீர். மூன்றாவது பரிசு நாற்பத்தி ஒரு புள்ளிகள் பெற்று சகோதரி தாஹிரா பேகம் அவர்கள் பெறுகின்றார்கள். நாரே தக்பீர். நான்காவது பரிசு நாற்பது புள்ளிகள் பெற்று சகோதரர் முகமது இஸ்மாயில் வரல. ஐந்தாவது பரிசு சகோதரர் அப்துல் காதர் ஷரீப் முப்பத்தி ஒன்பது புள்ளிகள். அப்புறம் ரெண்டு பேர் ஆறுதல் பரிசு பெறாங்க, முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் முப்பத்தி ஒரு புள்ளிகள். சகோதரர் ஜி மதார்ஷா அவர்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் ஒரு ஆறுதல் பரிசு. சகோதரர் வடக பெரிய வடகர் அப்துல் அலீம் அவர்கள் முப்பத்தி ஒரு புள்ளிகள் பெற்று ஒரு ஆறுதல் பரிசு பெறுகின்றார். அடுத்து நமக்கெல்லாம் சரியான முறையில் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய, ஆதரவு தரக்கூடிய இந்த பள்ளிவாசனுடைய பாதுகாவலர் சகோதரர் அபு சவுத் அவர்கள், அவருக்காண்டி ஒரு சின்ன கிஃப்ட், ஒரு சின்ன பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்து களப்பணியாளர்களுக்கு உண்டான பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. வாங்காதவர்கள் தயவுசெய்து வெளியே வைக்கப்பட்டிருக்கின்றது, அதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பரிசுகளை கொடுத்த பரிசுகளை கொடுக்க உதவி செய்த அத்தனை நம்ம ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நாம் அனைவரும் நல்ல சேர்த்து வைப்பானாக. வாஹிர் தஅவானா ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி ஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஜஸாக்குமுல்லாஹு கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.